Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம எதை பத்தின வீடியோ அப்படி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SSC GD, ஓகேங்களா? SSC GD ground டியூட்டிக்கான கான்ஸ்டபிள் எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச் மாதம் வெளியாக போகுதுன்னு சொல்லியிருந்தோம். எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் மந்த் தான். அதற்கான ப்ரிப்பரேஷனை தான் நம்ம முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேருடைய டவுட்ஸ், என்ன SYLLABUS, என்ன படிக்கிறது, என்ன பண்றது. So question paper pattern. So நான் கொஸ்டின் பேப்பரை பொறுத்தவரையும் உங்களுக்கு 4 டாபிக் இருக்கு, ஓகேங்களா? 4 டாபிக் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று English, second topic reasoning, third topic general knowledge GK, and fourth topic mathematics. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு செக்ஷன்லையும் உங்களுக்கு 25 25 கொஷின்ஸ் இருக்கு. தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ உங்களுக்கு நீங்க கேட்குற டவுட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்க அதை தேவையில்லாம கமெண்ட்ஸ்ல கேட்டு உங்களுடைய எனர்ஜியும் வேஸ்ட் பண்றீங்க. கொஞ்சம் இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்கு. நம்ம தான் வீடியோல சொல்லிட்டோமே, அதுக்கப்புறமா அதை கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ கொஷின் பேப்பர் கண்டிப்பா இங்கிலீஷ்ல தான் வரும், அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? தமிழ்ல வராது. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி தான் நமக்கு இங்கிலீஷ்ல தான் வரப்போகுது. ஸோ இங்கிலீஷ்னு நான் அன்னைக்கே சொல்லிட்டு ரொம்ப எல்லாம் பண்ணிக்காதீங்க. இங்கிலீஷ் வந்து ஈஸியா புரியுற மாதிரி தான் இருக்கும். ஒரு 10th படிச்சிருக்கோம், என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு கூடவா இருக்காது. ஸோ ஈஸியா இருக்குங்க, ரொம்ப ஈஸியா புரியும் உங்களுக்கு அந்த கேள்வியில என்ன கேட்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ நமக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கான்னா கிடையாது, நெகட்டிவ் மார்க் கிடையாது. There is no negative mark. Girls apply பண்ணலாமான்னா தாராளமா பண்ணலாம். கேர்ள்ஸும் பண்ணலாம், பாய்ஸும் பண்ணலாம். ஸோ இந்த டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கெல்லாம் நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். எவ்வளோ மார்க் எடுத்தா சார் உள்ள போகலாம்? 55 மார்க் எடுத்தவங்களே லாஸ்ட் டைம் உள்ள போயிருக்காங்க. இந்த முறை நம்ம ஒரு 55 + 60 எடுத்தா கூட உள்ள போயிடலாம். 100 கொஸ்டினுக்கு 60 மார்க் எடுக்க முடியாதா? அசால்ட்டா எடுக்கலாம், ஓகேவா? ஸோ இதுல இந்த 25 மார்க் ரீசனிங்ல இருக்கக்கூடிய 25 மார்க் அசால்ட்டா எடுத்துடலாம். 25க்கு 25 எடுக்கலாம். இங்கிலீஷ்ல வந்து ஒரு 12 மார்க்னு வச்சுக்கோங்க. இது ஒரு 25, 12 வேணாங்க, அவ்வளவோ கம்மியா எடுப்போம். ஒரு 15 மார்க், ஓகேவா? 15 கூட எடுக்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இதுவே 40 மார்க் ஆயிடுது. ஜிகேல ஒரு 10 மார்க் எடுத்தா கூட 50, MATHSல அப்படி இப்படின்னு ஒரு 10 மார்க் எடுத்தா கூட 60 தாராளமா எடுக்கலாமே அசால்ட்டா. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, இவ்வளவுதான் செக்ஷன். ஸோ இந்த ஜிகேல தான் நீங்க படிச்ச சயின்ஸு, Polity, history, economics, geography, current affair இதெல்லாம் வரும். சேர்ந்து கலந்து 25, அதனால 10 மார்க்கே போதும்னு. இங்கிலீஷ் வந்து பேசிக் கிராமர் யூஸ் பண்ற மாதிரி தாங்க, படிச்சாலே ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ரீசனிங்லாம் குழந்தைங்க கேட்க வேண்டிய கணக்கெல்லாம் கேட்பாங்க, அழகா போட்டுடலாங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கும் நம்மள ரீசனிங் கொஷின்ஸ்லாம். MATHS மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் கொஷின்ஸாக இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஈஸியாக அடிச்சிடலாம் என்னை பொறுத்த வரையும். ஸோ கொஷின் பேப்பரை பொறுத்த வரையும் ஈஸி டு மாடரேட் லெவலில் தான் இருக்குமே, ரொம்ப டஃப்னு எதிர்பார்க்கவே முடியாது கொஷின் பேப்பர். ஓகேங்களா? அப்போ SSC GDயை பொறுத்த வரையும் question paper easy to moderate, அது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கான சாம்பிள் கொஷின்ஸ் இங்க காமிச்சிருக்கேன், இதுல இருந்து எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ IMPORTANT QUESTIONS அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இங்க பாருங்க, find the word opposite in meaning of the given word florid. Florid என்ற வார்த்தைக்கு ஆப்போசிட் மீனிங், அதாவது ஆன்டனிம்ஸ் கேட்பாங்க. இந்த மாதிரி சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ் தான் கேட்பாங்க. இங்க பாருங்க, பேல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஃப்ளோரிடுடைய ஆப்போசிட் வந்து பேல். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ளோரிட்னா டார்க்கா இருக்கக்கூடிய ஒரு கலரை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஃப்ளோரிடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரோசியா இருக்கிறது, ரொம்ப வந்து என்ன சொல்லுவாங்க, ஹையஸ்ட் அமௌண்ட் ஆஃப் டெக்கரேஷன். இப்போ நான் இங்கே உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இப்போ ஒரு பென் எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது வந்து டார்க் ரெட் கலர்ல எழுதுறேன். ஓகேங்களா? எழுதியிருக்கேன். இதையே வந்து இன்னொன்றுல எழுதுறேன். இதுதான் வந்து ஃப்ளோரிட் கலர், இது பேல் கலர். ஓகேங்களா? ஸோ அந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க, ஃப்ளோரிட் எது பேல் எதுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ அப்போ ஃப்ளோரிட்னாலே அந்த மாதிரி நெகட்டிவ் மீனிங், ஆன்டனிம்ஸ் வந்து பேல். ஓகே, ஸோ இந்த மாதிரிலாம் ஈஸியாக தான் இருக்கும், படிச்சிட்டிங்கன்னா ஈஸி. அடுத்தது, the hotel was not too expensive. இந்த மாதிரி கொஷின் டேக் கேட்பான். எப்பவுமே கொஷின் டேக்ல இந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகள் இருந்துச்சுன்னா கொஷின்ல பாசிட்டிவ் வார்த்தைகள் தான் வரணும், நெகட்டிவ் வார்த்தைகள் வரவே கூடாது. அப்போ not use பண்ண வார்த்தைகள்லாம் வரக்கூடாது. அப்போ பி டி ஆப்ஷன் வராது, பி ஆப்ஷன் வராது. இந்த ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று வரணும். இந்த இடத்துல நம்ம வாஸ் யூஸ் பண்ணதுனால வாஸ் தான் வந்திருக்கணும். ஸோ வாஸ், அவ்வளோதான். பிக் பண்ணிடலாம், ஈஸியாக பிக் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது, like humans zoo animals must have a dentist filling the teeth. அப்போ வந்து இந்த இடத்துல எந்த மாதிரியானது யூஸ் பண்ணணும்னு கேட்குறான். ஹாவ்னும் போது it's a continuous, அது மாதிரி வரும்பொழுது இங்க வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வரணும். ஸோ வந்து ஃபில்லிங்ன்றது தான் வந்து எக்ஸாக்டா பொருத்தப்படக்கூடிய ஒரு டென்ஸ். ஓகேங்களா? அதாவது வந்து மனிதர்கள் போலவே ஜூ அனிமல்ஸும் அவங்க டீத்தை வந்து என்ன பண்ணுதுங்க, ஃபில் பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது fourth question, it was very kind of you to do the washing up but you dash it அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து உனக்கு நான் நல்லதனமா சொல்றேன், துணி துவைக்கிறது, அதாவது வந்து துவைக்கிறதுன்றது நல்ல பழக்கம், மஸ்ட் not have done, அதாவது நீ ஆனா அதை என்ன பண்ணல, செய்யல, மஸ்ட் have not done, அதுதான் கரெக்டான டென்ஸ். அப்போ இங்கிலீஷை பொறுத்தவரையும் இந்த டென்சஸ், அதே மாதிரி ஆர்டிகல்ஸ், ப்ரிப்போசிஷன், அண்ட் then வந்து அப்ஜெக்டிவ்னா என்ன, நவுன்னா என்ன, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நல்லா படிச்சிட்டோம்னா இங்கிலீஷ் கொஸ்டின்லாம் ஈஸியா முடிஞ்சிடும், ரொம்ப ஈஸியா இருக்கும். இங்க பாருங்க, he went dash sea alone, he went into, இது வந்து ஒரு ப்ரிப்போசிஷன் கொஸ்டின். அதாவது கடலுக்குள் போகிறார் தனியாக. அப்ப கடலுக்குள் அப்படின்னு சொல்லும் போது அங்க என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்னா இன்டூ தான் யூஸ் பண்ணிருக்கணும். ஸோ அதனால தான் இன்டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டான ப்ரிப்போசிஷனை இங்க வந்து யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, which amendment act is referred as mini constitution? ஒரு வகையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. ஸோ பாலிட்டில இருந்து கேட்கப்பட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ என்ன பாத்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தை தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா குட்டி அரசியல் அமைப்பு, மினி கான்ஸ்டியூஷன் சொல்றான். ஸோ கொஸ்டின் படிக்கும் போதே தெரியுது, மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது பைலிங்குவல்ல தான் நாங்க எடுப்போம். அப்படி எடுக்கும்போது குட்டி கான்ஸ்டியூஷன், மினி கான்ஸ்டியூஷன் சொல்லும் போது என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா குட்டி அரசியல் அமைப்புன்றது உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்ப அது உங்க மைண்ட்ல நல்லா படிச்சுச்சுன்னா அந்த 42வது சட்ட திருத்தத்தை தான் என்னன்னு சொல்லியிருப்பாங்க, மினி கான்ஸ்டியூஷன் சொல்லியிருப்பாங்கன்றதையும் உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும். அடுத்தது chromosomes are made up of, chromosomes are made up of question படிக்கும் போதே தெரியல குரோமோசோம். அப்ப குரோமோசோம்ஸ் எதனால உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ புரோட்டீன், புரதம் மற்றும் டிஎன்ஏனால. அப்ப புரதம்னா புரோட்டீன், அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரிஞ்சிச்சுனால ஈஸியா இந்த கொஸ்டினோட ஆன்சரை நீங்க பிக் பண்ணி போட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி eighth question, presidential form of government consist of the following. அதாவது வந்து குடியரசுத் தலைவரின் ஆட்சியில வந்து என்னென்னலாம் இருக்கும்னா popular election of the president, no overlap in membership between the executive and legislator, fixed term of office. அப்போ ஆல் ஆஃப் the above அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்கும் போதே, நோட்ஸ் கொடுக்கும் போதே உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சியில அந்த அந்த கவர்மெண்ட்ல வந்து இதெல்லாம் தான் இருக்கும். அதாவது வந்து வந்தார்னா இத்தனை வருடங்கள் அவர் பதவி வகிக்கக்கூடிய காலம், அப்ப அது ஃபிக்ஸட் டேர்ம் ஆஃப் ஆஃபீஸ். அதெல்லாம் உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும், ஈஸியாவே முடிச்சுட்டு போயிடலாம். அடுத்தது ninth question, which of the following places of Sikh religious heritage is not in Indiana Nankana Sahib. So இதெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லயும் இருக்கு, அதே மாதிரி ஜியாகிரபிலையும் கேட்பாங்க. ஸோ எந்த விதமான சீக்கியர்கள் வழிபாடு தலம் அது வந்து இந்தியாவில் இல்லைன்னா நானாகானா சாஹிப் எங்க இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கு. ஸோ அந்த இடத்தையும் ஈஸியா பிக் பண்ணி போட்டுருவீங்க. அதுக்கப்புறமா who was author of India my dreams, India எனது கனவுகள் அப்படின்னு சொல்லிட்டு யார் அதனுடைய ஆத்தர் தான் மோகன்சந்த் கரம்சந்த் காஹி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிடலாம். ஓகேங்களா? அது மாதிரி தான் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் இருக்கும். ரீசனிங் கொஸ்டின்ஸ் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, 7 + 3 421 எழுதியிருக்கான். ஏன் எழுதுனா 7ஐயும் 3ஐயும் கூட்டினா 421 ஏன் எழுதுனானா, 7ஐயும் 3ஐயும் பெருக்குனா என்னமா 21. ஓகேங்களா? 7ல இருந்து 3 கழிஞ்சா 4, அவ்வளவுதான். அடுத்த லாஜிக் இது வருதா பாருங்க, 11 7 = 477. 11 7ஐயும் பெருக்குனா 77, 11ல இருந்து 7 போச்சுன்னா 4 வந்துருச்சா? அப்ப 6 + 2ன்னு என்னன்னு கேட்டிருக்கான். 6ஐயும் 2ஐயும் பெருக்குனா 12, 6ல 2 போச்சுன்னா 4. ஸோ 412 ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. சிம்பிளா தான் இருக்கும். அடுத்து பாருங்க, Ashok mother was 3 times as old as Ashok 5 year ago. இதெல்லாம் வந்து ஏஜ் கொஸ்டின்ஸ், ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாம். அதாவது வந்து நம்ம என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஸ்டினை ஒன்ஸ் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ஈஸியா இந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் ஆன்சர் சொல்லிட்டு போயிடலாம். இப்போ எங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அசோக் மதர்ன்றவங்க வந்து அசோக் 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வயசு இருந்தானோ அது அப்போ அவங்க 3 மடங்கா இருந்திருப்பாங்க. அப்ப அசோக்கோட அம்மாவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறாங்க, அசோக்கை வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிறாங்க. ஸோ 5 வருஷத்துக்கு முன்னாடின்றதுனால -5 -5ன்னு பண்றாங்க. அப்போ இவன் எப்படி இருந்தானோ அதோட 3 மடங்கு. அப்போ இதை உள்ள எடுத்துட்டு போய் மல்டிப்ளை பண்ணா 3x - 15 அப்படின்னு வரும், இந்த y - 5ன்னு வரும். அதை வச்சு 3x - y is equal to 10ன்னு வந்திருக்கும். ஸோ 5 இயர்ஸ் என்ஸுக்கு வந்து ஒரு கண்டிஷன் சொல்லியிருப்பான். ஸோ அந்த கண்டிஷன் நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க அம்மாவினுடைய வயது 15 வயதுன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது if mirror, இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கேள்விங்க. அது ஆப்ஸ் கொஷின், MATHSல கேட்பான். இது வந்து ரீசனிங்ல கேட்கக்கூடிய கொஷின். இங்க வந்து ஒரு கண்ணாடி நான் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு கண்ணாடி நான் வைக்கிறேன்னா அந்த பிம்பம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய அப்படியே ரிவர்ஸ்ல தெரியும். இப்படி இருக்கக்கூடிய ஆரோ மார்க் வந்து இந்த பக்கம் திரும்பின்னு இருக்கும். அந்த மாதிரி எது இருக்குது? இதோ டி ஆப்ஷன் தான் இருக்கு. அப்ப ஆன்சர் டி. டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். How many triangles இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னாலே தெரிஞ்சு வந்துடும். 1, இது வந்து 2, இது 3, இது 4, 5, அந்த மாதிரி எண்ணிட்டு வந்தாலே தெரியும். இதுக்கும் ஷார்ட்கட் ஒன்று இருக்கு, அதெல்லாம் நாங்கள் சொல்லி நடத்துவோம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 13 ட்ரையாங்கிள் இருக்கு. அதே மாதிரி கொஷின் ஃபிகர் இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படத்தை கம்ப்ளீட் பண்ணக்கூடியது, விடுபட்ட படத்தை கம்ப்ளீட் பண்ணக்கூடியது. அதாவது 3 இடம் கொடுத்துருப்போம், 1 2 3ன்னு. அப்போ இந்த இடத்த கம்ப்ளீட் பண்ணக்கூடியது எதுனா இதே மாதிரி ஒரு படம் இந்த பக்கம் வரும். ஓகே, இது மட்டும்தான் வரும். ஓகே, இந்த மாதிரி வராது. இந்த மாதிரி படம் எது அப்படின்றத பார்த்தாலே ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து சி. ஓகேங்களா? அடுத்தது the last digit in 7300 அப்படின்னா என்னன்றான். 7உடைய பவரான 300 இருந்துச்சுன்னா லாஸ்ட் டிஜிட் என்னவா இருக்கும்னா இதோ இந்த பக்கம் போட்டே காமிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் 7 பவர் 3ன்னு எடுத்துக்கிட்டு அது 343, 7 பவர் 4 2401, 7 பவர் 5 வந்து 1607. ஸோ இதெல்லாம் கூட்டிட்டு அந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ லாஸ்ட் டிஜிட் வந்து என்னவா வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா 1ஆ வந்திருக்கும். ஸோ அது ஏன் சொல்றாங்க அப்படின்றதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ வந்து ஈஸியாக தான் இருக்கும். MATHS கொஷின்ஸ் வந்து பார்க்கறதுக்கும் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த ஸ்கூல் MATHS இதெல்லாம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி ஜஸ்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகேங்களா? ரொம்பலாம் ரிஸ்க் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஈஸியான ஒரு கொஷின் பேப்பரை நம்ம எக்காரணத்துக்கு ஒன்று நம்மளுடைய அஜாக்கிரதையினால டஃப் ஆக்கிக்க வேணாம். ஸோ இப்போ இருந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணோம்னா டெஃபினட்டா நம்ம வந்து என்ன பண்ணலாம், அச்சீவ் பண்ணிடலாம். இந்த SSC GD, அதாவது நான் பிசி எக்ஸாம்ஸ்ல தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் SSC GDல கண்டிப்பா என்ன பண்ண முடியும், என்னால அச்சீவ் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இப்போத்துல இருந்தே என்ன பண்ணுங்க, அதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ மீட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்ததா பார்த்துட்டே வரலாம். அடுத்தடுத்த வீடியோஸ்ல நாங்கள் தொடர்ந்து இன்னும் சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸோட SSC GDக்கு ஃபோக்கஸ்டாக வந்து வீடியோஸ் போடுறோம். ஓகேங்களா? Thank you.